இன்னைக்கு என்ன சமையலோல நம்ம செய்ய போகிற டிஷ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பன்னீர் ரோஜா பூ பாயாசம் செய்ய போகிறோம். அதை குக்கிங்கை ஸ்டார்ட் பண்ணதுக்கு முன்னாடி அதுக்கு தேவையான பொருள் என்னங்கிறத பார்த்துட்டு வந்துடலாம். பன்னீர் ரோஜா பூ பாயாசம் செய்ய தேவையான பொருட்கள்: பன்னீர் ரோஸ் 4 கப், சர்க்கரை 1 கப், பீட்ரூட் 1, முந்திரி பருப்பு 10, உலர் திராட்சை சிறிதளவு, பாதம் பருப்பு 10, நெய் 2 டேபிள் ஸ்பூன், ரோஸ் எசன்ஸ் சிறிதளவு, வறுத்த சேமியா அரை கப், தேங்காய் பால் 1 கப், பால் 2 கப், வேக வைத்த ஜவ்வரிசி அரை கப், ஏலக்காய் பொடி 1 டேபிள் ஸ்பூன், உப்பு தேவையான அளவு. பன்னீர் ரோஜா பூ பாயாசம் செய்ய தேவையான பொருளை வந்து பார்த்துட்டு வந்துட்டோம். இப்போ வந்து குக்கிங்கை ஸ்டார்ட் பண்ணிடலாம். நார்மலாக வந்து இந்த ரோஜா பூ என்ன செய்வோன்னா அலங்காரத்துக்கு தான் யூஸ் பண்ணுவாங்க. ஆனால் இப்போலாம் வந்து குல்கந்த் அப்படின்னு ஒன்று சொல்லுவாங்க, அதுக்கும் வந்து இந்த ரோஸ் பூ வந்து யூஸ் பண்ணுவாங்க. நிறைய கிடைக்கிறது எங்கே அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீ ஊட்டி சைடு கொடைக்கானல் போனீங்கன்னா இந்த சீசன் வந்து இந்த ரோஜாக்கள் மலர்கள் வந்து ரொம்ப ரொம்ப விளையிற டைம், சரியா? அதை வச்சு தான் எப்படி நம்ம பாயாசம் செய்யலாம் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். இதில் வந்து நான் என்ன செஞ்சுருக்கேன்னா, இங்கே வந்து பன்னீர் ரோஸ் எடுத்திருக்கேன். நார்மலாக அந்த பன்னீர் ரோஸை வந்து நல்லா வாஷ் பண்ணணும் முதல்ல. ஏன்னா வந்து இப்போ உள்ள காலங்களில் என்ன செய்கிறாங்கன்னா எல்லா இதுலையுமே வந்து மருந்து அடிக்கிறாங்க. அதனால் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். இதை வந்து ஒரு 4லேருந்து 5 திருப்பு நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் என்ன செய்யுங்கன்னா குக்கிங்க்கு யூஸ் பண்ணணும். ஸோ இப்போ ஃபஸ்ட்டு நான் என்ன செய்ய போகிறேன்னா, ஒரு பேன் எடுத்திருக்கேன். இதில் கொஞ்சம் தண்ணியை சேர்த்துட்டோம். அதோட கொஞ்சம் சர்க்கரை அதையும் இதில் அப்படியே சேர்த்துடலாம். இதை வந்து என்ன செய்யுங்கன்னா அப்படியே நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இது வந்து நல்லா அந்த சர்க்கரை வந்து கரைஞ்சி அந்த பாகு மாதிரி வரக்கூடாது, கொஞ்சம் அந்த கரைஞ்சி வர வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணலாம். இப்போ இங்கே வந்து அந்த சர்க்கரையும் தண்ணி வந்து நல்லா கொதிச்சிட்ருக்கு. இதே நேரத்தில் நான் என்ன செய்ய போகிறேன்னா, நான் வச்சுருக்கிற இந்த ரோஜா பூ இதில் வந்து இதில் அப்படியே சேர்த்துடலாம். இது வந்து என்ன செய்யணும்னா நல்லா அப்படியே மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இது வந்து ஒரு 3லேருந்து 4 நிமிஷம் என்ன செய்யணும்னா இந்த இதில் வந்து நல்லா குக் ஆகி அது வந்து நல்லா ஒரு கேரமல் கன்சிஸ்டன்சி வரணும். அது வர்ற வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணலாம். ஸோ இதே நேரத்தில் நம்ம என்ன செய்ய போகிறோன்னா, இங்கே வந்து நான் ஒரு பவுல் எடுத்திருக்கேன். இதில் கொஞ்சம் ரோஜாப்பூ இதில் சேர்த்துடலாம். அதோட கொஞ்சம் பீட்ரூட்டை வந்து எதுக்கு சேர்க்குறோம் அப்படின்னா, இது வந்து நல்லா வந்து பிளெண்ட் ஆகும்போது என்னென்னா அந்த பீட்ரூட் சேர்க்கும்போது கொஞ்சம் கலர் கிடைக்கும். அதனால ஒரு பீட்ரூட்டையும் இதில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு கொஞ்சம் தண்ணி, கொஞ்சம் பாலை சேர்த்து என்ன செய்ய போகிறோன்னா நல்லா அரைச்சி அந்த தண்ணியை வந்து ஃபில்டர் பண்ணி எடுத்துடலாம். ஸோ அதனால் இது நல்லா பிளெண்ட் பண்ணி எடுத்துடலாம். இப்போது அந்த பன்னீர் ரோஸ் அதோட பீட்ரூட்டு கொஞ்சம் பால் தண்ணி சேர்த்து நல்லா அரைச்சி அந்த தண்ணி வந்து நல்லா வடிகட்டி எடுத்திருக்கேன். இதை வந்து என்ன செய்யலாம்னா அப்படியே சைடில் எடுத்து வச்சிடலாம். அதே நேரத்தில் இங்கே வந்து நீங்கள் பார்த்தாலே தெரியும், இந்த குல்கந்த் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த ரோஸ் பூ வந்து நல்லா அந்த சுகரில் வந்து நல்லா ரெடியூஸ் ஆயிடுச்சு. இதையும் சைடில் எடுத்து வச்சிடலாம். இப்போ நம்ம என்ன செய்ய போகிறோன்னா பாயாசம் வந்து கரெக்டாக ஃபைனலாக முடிக்க போகிறோம். இதில் நான் வந்து ஒரு பேன் எடுத்திருக்கேன். பேன் வந்து நல்லா சூடாயாச்சு. கொஞ்சம் நெய் சேர்த்துலாம். அதில் கொஞ்சம் பால், அதோட கொஞ்சம் தேங்காய் பால் நல்லா அப்படியே மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. கொஞ்சம் சர்க்கரை. நான் என்ன செய்ய போகிறேன்னா சேமியாவை, வறுத்த சேமியா இது, இதையும் இதில் அப்படியே சேர்த்துலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு வச்சுருக்கிற இந்த தேங்காய் பாலையும் இதில் மீதி இருக்கிறதையும் அப்படியே சேர்த்துருங்க. நான் என்ன செய்ய போகிறேன்னா நம்ம அரைச்சி எடுத்த இந்த பன்னீர் ரோஸ் இருக்கு இல்லையா, அதையும் இதில் சேர்த்துலாம். இதை வந்து எல்லாத்தையும் சேர்க்க வேணாம், கொஞ்சம் சேர்த்தா போதும். இதோட நாங்கள் வச்சுருக்கிற இந்த ரோஸ் பூ வந்து நல்லா என்ன செஞ்சேன்னா சீனியில் போட்டு நல்லா வறுத்தோம் இல்லையா, அந்த இதையும் இதை சேர்த்துடலாம். தேவையான அளவு மட்டும் நீங்கள் சேர்த்துக்கோங்க. இப்போது வேக வச்சுருக்கிற இந்த சாகோ ஜவ்வரிசி இருக்கு இல்லையா, அதையும் இதில் அப்படியே சேர்த்துடலாம். நார்மலாக நம்ம வீட்டில் வந்து பாயசம் பண்ணுறோம் இல்லையா, அதே மெத்தட் தான். கொஞ்சம் ஏலக்காய் பொடி. இதில் நான் என்ன செஞ்சுருக்கேன்னா இங்கே ரோஸ் எசன்ஸ் எடுத்திருக்கேன், அதையும் இதில் சேர்த்துடலாம்.
நல்லா அப்படியே மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இது வந்து ஒரு கொதி வர்ற வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணலாம். இப்போது நான் டேஸ்ட் பார்த்ததில் கொஞ்சம் என்ன செய்யணும்னா எனக்கு இனிப்பு தேவைப்படுது. அதனால் என்ன செய்கிறேன்னா கொஞ்சம் இனிப்பையும் சேர்த்துடலாம். அதோட கொஞ்சம் நெய்யும் எனக்கு வேணும். கொஞ்சம் ரோஸ் எசன்ஸ் சேர்த்திங்கன்னா அது மணமே வந்து தனியாக இருக்கும். கடைசியில் நம்ம வச்சுருக்கிற இந்த முந்திரி பருப்பு, பாதாம், உலர் திராட்சை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இப்போ நம்மளுடைய இந்த பன்னீர் ரோஜா பூ பாயசம் வந்து ரெடி ஆயிடுச்சு. நீங்கள் வந்து சில நேரத்துக்கு என்னென்னா நம்ம வந்து அந்த ரோஜா பூ வந்து நல்லா பிளெண்ட் பண்ணி குடிச்சு பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி கசப்புத்தன்மை இருக்கும். அதனால் ரொம்ப கேர்ஃபுல்லாக ஆட் பண்ணணும். நீங்கள் வந்து ரொம்ப ஊற்றிடாதீங்க, ஊற்றிட்டு பிறகு எடுக்க முடியாது. தேவைப்பட்டால் நீங்கள் ஊற்றிக்கோங்க. ஒரு கப் நீங்கள் ஊற்றினாலே போதுமானது. அதே நேரத்தில் அந்த குல்கன் மாதிரி ஒன்று செஞ்சோம் இல்லையா, அது வந்து உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அதை மட்டும் போடுங்க. ஏன்னா நீங்கள் அந்த குல்கந்தை நீங்கள் சாப்பிடும்போது ஒரு மாதிரி கசப்புத்தன்மை இருக்கும். அதை வந்து நீங்கள் ரொம்ப கேர்ஃபுல்லாக ஹேண்டில் பண்ணணும். ஸோ இப்போது பன்னீர் ரோஜா பூ பாயாசம் வந்து ரெடி ஆயிடுச்சு. இதை எடுத்து அப்படியே பிளேட் பண்ணிடலாம்.